சோறுக்காக ஒருவேளை சோத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட கிரிவலம் அண்ணா வந்து அந்த சோறை போடுவாங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கட்டாயம் மலையகத்துக்கு வாங்க கிரிவலம் அண்ணா. ஆஹ் மலையக ஒட்டுமொத்த மலையகம் ஆஹ் உங்களை உங்க நீங்க போடுற அந்த ஒருவேளை சோத்துக்காக நிறைய பேர் வந்து இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை மலையகத்துக்கும் நீங்க கொடுப்பீங்கன்றது தான் என்னோட. அதே மாதிரி எதிர்கால சந்தைகள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். மலையக மக்களுக்கு எல்லாத்துக்குமே வணக்கம். நான் அந்த மெசேஜ் வீடியோ போடுறது வந்து அபிக்கா வேண்டி தான். அபி கிரிகோல அறக்கட்டையில் வேலை செஞ்சுக்கிட்டு போகிற அபிக்கு தான் நான் அந்த வீடியோ போடுறது. அபி, நான் இந்த மலையகத்தில் வந்து ஆளுங்க வந்து ஒரு நேரத்துக்கு சோத்துக்கு கிரிகல அறக்கட்டளை அண்ணா வந்து சோறு ஒரு நேரம் கொடுக்குற மட்டுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சோறுக்கு வசதி இல்லாமல்னு சொல்லி போட்டையே. இப்போ அந்த அண்ணன் வர்ற வந்து சோறு கொடுக்குற மட்டும் எத்தனை பேர் பட்டினியாக இருக்காங்க. அந்த அண்ணன் வந்து சோறு கொடுக்குற மட்டும் பட்னியாக இருக்கவங்களுக்கு நீ தான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு வாரியா? நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஆளுங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற ஆள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க கிரிகல அறக்கட்டளை அண்ணாவன்னு சொல்கிறேன். அந்த அண்ணா செய்கிற உதவி அந்த அண்ணன் தப்பு சொல்ல மாட்டேன். உனக்கு மைக்கு கிடச்சிருச்சுன்னு இங்கே வந்துருச்சா? மைக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லி மைக்கு கிடச்சின்னு வாயில் வந்து எதையும் பேசுறது. ஆளுங்களை வச்சு கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க மிந்தி தான்னு சொன்னால் நீ இப்போ கும்மி அடிக்க வந்துட்டியா? மலையகத்தில் ஒரு பிள்ளைகளும் ஒரு நேரம் பட்னியாக கிடந்தது முள்ள உள்ள அழகாக படிப்புலேயும் ஸ்போர்ட்லேயும் ஓட்ட போட்டிகள்லேயும் ரேஸ்லேயும் கிரிக்கெட்லேயும் வாலிபால்லையும் முன்னாரமாக பட்டதாரிகளாகுது மலையகத்து பிள்ளைங்க. முந்தி மாதிரி இல்லை. அஞ்சு வயசு பிள்ளைகிட்ட வாயை கொடுத்து பாரு நீ. உனக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லைன்னு சொல்லி அந்த அண்ணன் உனக்கு சாப்பாடு கொண்டாந்து வீட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லி மலையகத்தில் அண்ணன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஒரு வேளை சோத்துக்கு ஒரு வேளை சோத்துக்கு நீ தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த அண்ணன் ஒரு சோத்தை திங்க வேற யாரும் எதிர்பார்த்துக்கிட்டு நீ தான் அந்த அண்ணன் ஒரு சோத்தை திங்கிறதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. நீ சொல்லு, நான் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேனே. உங்களோட சோறையும் உங்களோட உங்கள் கொண்டாந்து கொடுக்குறேன் சாப்பிட்றதுக்கு நான் தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் மாப்பிள்ளையை விட்டுட்டு வந்து எதிர்பார்த்துருக்கேன் உங்கள் சோத்தை அரிசி கொண்டாந்தானே போட்டாக்குறது கொலையை வச்சுக்கிட்டு நீ சொல்லு. அப்படி ஏன் மலையகத்தில் சோத்துக்கு எதிர்பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க? உனக்கு வெக்கம் இல்லையா? புடிச்சனை விட்டுட்டு வந்து நீ கொட்டக்கலையில் வந்து டவுனில் வந்து தான் இருக்கிற கூலி வீடு எடுத்துக்கிட்டு. நீ ஏற்கனவே அப்படி தான் சொன்ன. இந்த மலையகத்தில் ஆளுங்க வந்து பேண்டி பேட் இல்லாமல் இருக்கிறாங்க, அப்படி இல்லாத கஷ்டமானவங்களும் இருக்காங்கன்னு சொல்லி நீ ஒரு லைவ் ஒன்றில் சொன்னேன். ஏன் லைவ் ஒன்றில் சொல்லி பேச்சும் வாங்கினேன் நீ அந்த லைவில் போயிட்டு வந்து சரின்ட்டு பேசாமல் விட்டுட்ருக்கோம். திருப்பி திருப்பி மலையத்து ஆளுங்களை வச்சு என் மானத்தை வாங்கிட்டு வர மானத்தை வாங்கிட்டு வர போனையா ஏர்போர்ட்டுக்கு போனையா கூட்டிக்கிட்டு வந்தியா முடிஞ்சிச்சு. அந்த பொடியன் போயிட்டு ஒரு இது வெத்தியோடு வந்திருக்கான். அந்த வெத்தி வந்ததோடு இந்த அரிசி பிரச்சனை போட்டு அதே மானத்தை வாங்கத்தானே போகிற மலையை எங்கே விட்டு ஆளுங்க உதவி அமைப்பு ரொம்ப உதப்பி செஞ்சாங்க தான் இல்லைன்னு சொல்லி செஞ்சாங்க வச்சவங்க ஒருத்தரும் எதுவுமே கேட்கல. இப்போ எங்களுக்கு வேணும் நீ அந்த அரிசி இந்த அரிசிக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒரு வேளை சோத்துக்குன்னு சொல்லி அதுக்கு மறுவாதையோட மான மறுவாதையோடு வந்து டிக்டாக்கில் சரி ஃபேஸ்புக்கில் சரி வீடியோ ஒன்று போட்டு விடு மன்னிப்பு கேட்டுட்டேன்னு சொல்லி. அப்படி மன்னிப்பு கேட்கலன்னு சொல்லி நீ போட்டாட்டி அடுத்தடி உனக்கு வீடியோ போட்டுக்கிட்டு தான் நான் போட நான் போடுவேன். அது தெரியும், உன்னை தேடி வருவேன் நான். உன் வீடுகள்லாம் தெரியும் எனக்கு. ரயில் ரோடுக்கிட்ட இந்த கோயிலுக்கு அங்கிட்டு தான் உன் வீடு இருக்குது, எனக்கு தெரியும். கொட்டக்கலையில் எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை பற்றி எல்லா டீட்டெயில் எல்லாமே தெரியும். அதனால நான் சொல்கிறேன், நீ ஏற்கனவே ஒரு ஆளுக்கு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தேன் நைட்டில் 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 படுத்திருந்த வாக்கில் ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தேன். அந்த ஃபோட்டோவும் வச்சுருக்கேன் நான். நீ நீ இப்போ இந்த இதுக்கு இந்த வந்து மன்னிப்பு கேட்காட்டி நான் அந்த ஃபோட்டோ போட்டு உனக்கு வீடியோன்னு போடுவேன் நான். ஏன்னா பொம்பளைங்க தானே, வெக்கம் தானே. ஃபோட்டோவில் போட்டால் வெக்கம். பொம்பளை மலையத்து பொம்பளை ஆளுகளுக்கே வெக்கம். அதனால நான் பேசாமல் இருக்கேன். அதனால நான் சொல்கிறேன். ம் அந்த அன்றைக்கி சோறு கறி வாங்கி தந்து நிம்மதியாக தனியாக வாங்கி சாப்பிடு, வேணாம்னு சொல்லு, உன் விருப்பம் நீ வாங்கி சாப்பிடு.